இங்க பின்னாடி வாங்க. அந்த பச்சை கிட்ட வந்துருங்க. பின்னாடி போயிருங்க. கொஞ்சம் இன்னும் நல்லா பின்னாடி வாங்க. அந்த கூட்டத்தை மறைக்கும். பஸ்ஸுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்த ஏழுமலை ஐயா இடம் விடுங்க. அண்ணா, அவங்க முன்னாடி வாங்க. இன்னும் அங்க பின்பக்கம் போனா அங்க இடம் இருக்கு. குமாரண்ணா முன்னாடி வாங்க. வீரமணி ஐயா, குமாரண்ணா பொண்ணு முன்னாடி விடுங்க. குமாரண்ணா, அங்க வாங்க, முன்னாடி வாங்க.
நீங்க இங்க இருக்கிறீங்க, இவ்வளவு தூரம் இருக்கீங்க.
பின்னாடி நின்று பிடிச்சிக்கலாம். அது கரெக்ட். நீங்க பிடிக்கலாம்.
இந்த பெரிய எழுத்து இருக்கிறதுல.
கொஞ்சம் உழவர் உறவுகள் எல்லாம் கொஞ்சம் வந்துருங்க. உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரதம் போராட்டம்.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மரபணு திருத்தப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
நெல் ரகங்களை திரும்ப பெறு.
நெல் ரகங்களை திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
மரபணு மாற்றப்பட்ட.
மரபணு மாற்றப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
அனைத்து தொழில்நுட்பங்களையும்.
அனைத்து தொழில்நுட்பங்களையும்.
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
140 கோடி மக்கள் மீது.
140 கோடி மக்கள் மீது.
பல்லுயிர் பெருக்கத்தின் மீது.
பல்லுயிர் பெருக்கத்தின் மீது.
சுற்றுச்சூழலின் மீது.
சுற்றுச்சூழலின் மீது.
கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
மரபணு மாற்றப்பட்ட.
மரபணு மாற்றப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
அனைத்து தொழில்நுட்பங்களையும்.
அனைத்து தொழில்நுட்பங்களையும்.
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
எண்ணெய் இல்லை, எண்ணெய் இல்லை.
எண்ணெய் இல்லை, எண்ணெய் இல்லை.
எல்லாமே நம்மிடம் இருக்கு.
எல்லாமே நம்மிடம் இருக்கு.
10,000த்திற்கு மேற்பட்ட.
10,000த்துக்கு மேற்பட்ட.
நெல் ரகங்கள் இருக்கும் போது.
நெல் ரகங்கள் இருக்கும் போது.
மரபு வேளாண்மை நம் நம்மிடம்.
மரபு வேளாண்மை நம்மிடம்.
மரபு வேளாண்மை நம்மிடம்.
மரபு வேளாண்மை நம்மிடம்.
இயற்கை வேளாண்மை நம்மிடம்.
இயற்கை வேளாண்மை நம்மிடம்.
சிறப்பாக இருக்கும்போது.
சிறப்பாக இருக்கும்போது.
சிறப்பாக இருக்கும்போது.
சிறப்பாக இருக்கும்போது.
மரபணு திருத்தம் எல்லாம்.
மரபணு திருத்தம் எல்லாம்.
மரபணு மாற்றம் எல்லாம்.
மரபணு மாற்றம் எல்லாம்.
தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை, தேவையில்லை.
அண்ணா, அரசர் செல்வண்ண முழக்கத்தை எழுப்பணும். இயற்கை வேளாண் உழவர்கள் தான் முன்னாடி.
வேண்டும், வேண்டும்.
சட்டசபையில் வேண்டும்.
சட்டசபையில் வேண்டும்.
மரபணு திருத்தப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
நெல் ரகங்களை திரும்ப பெறக்கோரி.
நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி.
மரபணு திருத்தப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
நெல் ரகங்களை திரும்ப பெறக்கோரி.
நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி.
தீர்மானம் வேண்டும்.
தீர்மானம் வேண்டும்.
தீர்மானம் வேண்டும்.
தீர்மானம் வேண்டும்.
மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும்.
மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும்.
மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும்.
மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
இயற்கை வேளாண்மை வேண்டும்.
இயற்கை வேளாண்மை வேண்டும்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
பாரம்பரிய ரகங்களை.
பாரம்பரிய ரகங்களை.
நாட்டு ரக விதைகளை.
நாட்டு ரக விதைகளை.
இயற்கை வேளாண்மையை.
இயற்கை வேளாண்மையை.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
மரபணு திருத்தப்பட்ட.
மரபணு திருத்தப்பட்ட.
மரபணு மாற்றப்பட்ட.
மரபணு மாற்றப்பட்ட.
எதையும் அனுமதியோம்.
எதையும் அனுமதியோம்.
எதையும் அனுமதியோம்.
எதையும் அனுமதியோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இயற்கை வேளாண் உறவுகளின்.
இயற்கை வேளாண்மை உறவுகளின்.
இயற்கை வேளாண் உறவுகளின்.
இயற்கை வேளாண்மை உறவுகளின்.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.